அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற லேண்டு 1 ஏக்கராக இருக்கிற தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்து கிழக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 50 மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. 1 ஏக்கர் தென்னந்தோப்புக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஒரு பக்கம் தார் ரோடு, இன்னொரு பக்கம் வந்து மெட்டல் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து தார் ஊற்றிடுவாங்க. ரெண்டு பக்கமே வந்து உங்களுக்கு தார் ரோடு தான். ஒரு பக்கம் 300 அடியும் இன்னொரு பக்கம் 100லேருந்து 150 அடியும் ரோட் ஃபேஸிங் லேண்டுங்க. ரீசேல் பண்ணுறவங்களுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இல்லை வாங்கி நம்ம ஒரு farm house பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த லேண்டு வந்து சூட் ஆகுங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு 50 சென்ட்டை சேல் பண்ணிவிட்டு 50 சென்ட் நம்ம வச்சுக்கலான்னு பிளான் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக அதுக்கும் வந்து இந்த லேண்டு செட் ஆகுங்க. நீங்கள் 25 சென்ட்டாக கூட பிரித்து விற்கிற அளவுக்கு இந்த லேண்டு வந்து ரோட் ஃபேஸிங் இருக்குதுங்க. ரொம்ப சூப்பரான லேண்டு. எல்லாமே வந்து நாட்டு தென்னை மரங்க தான். 75லேருந்து 80 மரம் வந்து லேண்டுக்குள்ளே இருக்குதுங்க. இந்த 1 ஏக்கருக்கு நல்ல ஒரு செம்மண் பூமி. உங்களுக்கு பிஏபி அவைலபிளாக இருக்குதுங்க. அது இல்லாமல் இந்த 1 ஏக்கருக்குள்ளே ஒரு போர் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் இபி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் நம்ம தண்ணி வாங்கி கொடுத்துர்லாங்க. டோட்டலாக ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி. அதுலேருந்து 1 ஏக்கர் மட்டும் சேல் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் ஒரு 6 மாதம் அப்படின்னா 6 மாதத்துக்கு நம்ம தண்ணி வாங்கி கொடுத்துடலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு போர் இருக்குது, அதுக்கு இபி நம்ம வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு காப்பு திறனோடு இருக்குது. ஒரு 7-8 வயசு தென்னை மரங்க தாங்க. ரொம்பவே சூப்பரான ஈல்டு, செம்மண் பூமி, ரோட் ஃபேஸிங்கும் சொல்லிட்டேன், கார்னர் பூமியாக இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு ரொம்பவே மெயின் ரோடு, அதாவது Pollachi டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப சூப்பரான லேண்டு. இந்த லேண்டோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 55 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து கண்டிப்பாக நம்ம கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு தென்னந்தோப்புக்கு தான். எல்லாமே வந்து ரொம்பவுமே நல்ல ஈல்டாக இருக்கிறதா, ரொம்ப நீட்டான ஏரியா. உங்களுக்கு farm house பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் 2 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் ஆளுக்கு 50 சென்ட் கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு ஒரு 2 பேர் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருந்தால் பட்ஜெட்டும் கம்மியாக தான் இருக்கும். ரொம்பவே சூப்பரான லேண்டு. இந்த லேண்டு இல்லாமல் வேறு லேண்டு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த லேண்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.